நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பாலாற்றங்கரையோரம் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் விஷ்ணுபதி புண்ணிய காலம் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக பால், தயிர், பன்னீர், விபூதி, இளநீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு ஸ்ரீ வரதராஜ பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து ஆராதனையும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் விடியற்காலை நாலு மணி முதல் பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து பிறகு பிரகாரத்தை இருபத்தி ஏழு முறை வலம் வந்து பிரார்த்தனை செய்தனர். விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருடத்தில் நான்கு முறை வரும். ஒவ்வொரு மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை இது நடக்கும். சூரியன் ரிஷபம், கும்பம், விருச்சிகம் மற்றும் சிம்மம் ஆகிய ராசிகளை கடக்கும்போது இந்த புண்ணிய காலம் வரும். விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்பது தமிழ் மாதங்களில் வைகாசி, ஆவணி, கார்த்திகை மற்றும் மாசி ஆகிய மாதங்களில் வரும். பெரும்பாலும் மாத பிறப்பு நாட்களிலேயே விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருவது உண்டு. புராணங்களின்படி இந்த நேரத்தில் விஷ்ணு உலக நன்மைக்காக சில செயல்களை செய்கிறார் என சொல்லப்படுகிறது. இந்த நேரத்தில் சூரியன் சில ராசிகளை கடக்கும் பக்தர்கள் விஷ்ணுவையும் வருடனையும் வழிபடுவார்கள். இதனால் மன அமைதி கிடைக்கும், ஆன்மீக வளர்ச்சி ஏற்படும். விஷ்ணுவையும் கருடனையும் வழிபட்டால் செல்வம் பெருகும், பணநிலை உயரும், சமூகத்தில் மரியாதை கிடைக்கும், மன தூய்மையாக்கும், மனதில் நல்ல எண்ணங்கள் அதிகரிக்கும். இந்த நிகழ்ச்சியை அறங்காவலர் குழு தலைவர் ஏ பி சத்யநாராயணன், சீனிவாசன் சேஷாத்ரி ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். இதில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு பிரகாரத்தை சுற்றி வலம் வந்து சுவாமியை தரிசித்தனர்.